விருதுநகரில் தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டத்தில் அமைச்சர் வர தாமதமானதால் கடுப்பாகிய மக்கள் பசி மயக்கத்தில் மூழ்கினர். இந்த நிகழ்ச்சிக்கு தமிழக பால்வளத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி வருகை புரிவதாக கூறியிருந்தார். இதனால் தாலிக்கு தங்கம், இலவச வீட்டுமனை பட்டா மற்றும் முதியோர் ஓய்வு வாங்க வயதான பெரியவர்கள் மற்றும் கையில் குழந்தையுடன் மற்றும் கர்ப்பிணி பெண்களும் காலை 9 மணிக்கு விருதுநகர் தனியார் திருமண மண்டபத்திற்கு வந்திருந்தனர். காலை 9 மணிக்கு வந்து இருந்ததால் தங்களுக்கு ஏதும் வழங்கப்படவில்லை என்றும் மதியம் சாப்பிடவும் இல்லை என பொதுமக்கள் கூறினர். சிலர் பசி மயக்கத்தில் தூங்கினர். கையில் குழந்தைகளுடனும் கர்ப்பிணி பெண்கள் முதல் மிகுந்த சிரமப்பட்டார்கள். காலை 9 மணிக்கு இத்திட்டம் வழங்கப்படும் என அதிகாரிகள் கூறியதால் பொதுமக்கள் காலை 9 மணிக்கே வந்திருந்தனர். ஆனால் அதிகாரிகளோ மாலை 6:30 மணிக்கு தான் வந்தனர். இதனால் மிகுந்த அலைச்சல் அடைந்ததால் பொதுமக்கள் சிலர் தூங்கியும் சிலர் தரையில் அமர்ந்து கொண்டும் சாப்பிடாமல் காலை முதலே அதிகாரிகள் வரும் வரை மிகுந்த சோர்வடைந்திருந்தனர்.
எல்லா பிள்ளைகளுக்கும் மேரேஜ் பண்ணது. இப்போ ஒரு மாசமாக வந்து இழுத்து கடத்திட்டு இப்போ தான் வந்து கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு எங்களுக்கு வந்து கையெழுத்து 2 தடவை கையெழுத்து போட இழுத்து கடத்துனாங்க. இப்போ 9 மணிக்கு வந்து இன்னைக்கு வந்து உட்காந்துட்டு அன்னைக்கு 16ஆம் தேதி அவர் வரேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு அலக்கொலை பண்ணிட்டாங்க. நிம்மி திருவிழா மண்டபம்னு சொல்லி. திருப்பி அங்கேயும் வரல. திருப்பி 18ஆம் தேதி இன்னைக்கு வாங்கினாங்க. இன்னைக்கு வந்து 9 மணிலேருந்து பட்டினியாக கிடக்கும் பயங்கரமாக. ஆனால் நாங்கள் எதுவுமே இன்னும் சாப்பிடவே இல்லை. 4 மணிக்கு ஒரு காப்பி தண்ணியை கொடுத்தாங்க.
காப்பி தண்ணி இல்லை, காப்பி இல்லை, தண்ணி மட்டும் தான் கொடுத்தாங்க.
தண்ணி மட்டும் கொடுத்தாங்க.
தண்ணி ஒரு பிஸ்கட் பாக்கெட் கொடுத்தாங்க.
இதுக்காண்டி எவ்வளோ செலவழிச்சிருக்கீங்க?
நாங்கள் அதையும் சொல்லணுமா?
காசு வச்சிருக்காங்க 10,000 ரூபாயா?
இல்லை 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 இல்லை.
9 மணிக்கு யார் வர சொன்னாங்களே?
கையெழுத்து போடாதவங்க 9 மணிக்கு வர.
ஓ, கையெழுத்து போடாத 9 மணிக்கு.
இப்போ நீங்கள் வீட்டில் 7 மணிக்கு கிளம்பிருக்கீங்க.
நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்ததுனால நான் இது நேட்டிவ் வந்து virudhunagar.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க? கோயம்புத்தூர் இங்கேருந்து. ஓ, கோயம்புத்தூர்லேருந்து இங்கே வரீங்களா? நீ கல்யாணம் முடிச்சு அங்கே போயிட்டீங்களா? இதுக்காண்டி இங்கே வந்துருக்கீங்களா?
வர சொன்னாங்க சார்.
ஆ
அப்பா அம்மா கிடையாது, அதனால நான் தான் வாங்கணும்.
ஆ சரி, இவ்வளோ நேரம் வரல, இந்த அதிகாரிகிட்ட போய் யாருமே கேட்கல நீங்கள்?
நான் சார் வரேன்னு
நீங்கள் என்ன தங்கம் வாங்க வந்தீங்க, என்ன வாங்க வந்துருக்கீங்க? தங்கம் வாங்க வந்தீங்க.
வர்றீங்க?
நத்தத்துப்பட்டி, சாத்தூர் பக்கத்தில்
ஆ, சவுண்டு கேட்கல.
நத்தத்துப்பட்டி, சாத்தூர் பக்கத்தில் நத்தத்துப்பட்டி.
சாத்தூர் பக்கத்துல இருந்தீங்க.
ஆ, காலைல 10 மணிக்கு வந்துருக்கோம்.
காலைல எத்தனை மணிக்கு வந்தீங்க? 10 மணிக்கெல்லாம் வந்தாச்சு. இன்னும் இது வாங்கலை.
ஆ.
சாப்பிட்டீங்களா? சாப்பிடல.
என்ன நீங்கள்?
தம்பி எந்த டிவியில் பார்க்கலாம்?
சாலைகள், பாலங்கள், பகுதிதோறும் சிமெண்ட் ரோடுகள் இதெல்லாம் அமைத்துக் கொடுத்து ஏழைகளுக்கு சரியான வசதி செய்து கொடுத்து.